வணக்கம். இந்திய தேசத்தில் காணப்படும் பல மரங்களில் ஒன்றான மகோகனி மரங்கள் தரும் மகத்தான பலன்களை பற்றி இன்று பார்க்கலாம். மகோகனி என சொல்லப்படும் மரம் வீட்டின் நிலைக்கதவுகள், ஜன்னல்கள் போன்றவற்றில் பயன்படுவதோடு கப்பல் கட்டும் பணியில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இசைக்கருவிகள், பென்சில்கள் செய்யவும் இவை உகந்ததாக காணப்படுகிறது. சுற்றுச்சூழல் நலன் காக்கவும் வருங்கால சந்ததியினர் சுகமாக சுத்தமான காற்றை சுவாசிக்கவும் மரம் வளர்த்தல் மிகவும் அத்தியாவசியமாக காணப்படுகிறது. அதே சமயத்தில் பொருளாதார ரீதியாகவும் மரம் வளர்த்தல் அதிக பயனை தருகிறது. அந்த வகையில் டிம்பர் வேல்யூ என சொல்லப்படும் அதிக பருமனுள்ள பெரிய மர வகைகளுக்கு சந்தையில் மதிப்பு அதிகம் உள்ளது. மரங்கள் வளர்ப்பு லாபம் நிறைந்த விவசாயமாக தற்போது வளர தொடங்கியிருக்கிறது. மகோகனி என சொல்லப்படும் மரம் வீட்டின் நிலை கதவுகள் மாத்திரமல்லாமல் கப்பல் கட்டுதலுக்கும் மிக முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. உதாரணமாக தேக்கு, செம்மரங்கள், மகோகனி போன்ற மரங்கள் மனிதனுக்கு குடியிருப்புகளாக, கடலில் செல்ல கப்பல் தயாரிக்க உதவும் மூலப்பொருளாக மேசைகள், நாற்காலிகள் போன்ற மரச்சாமான்கள் செய்ய உதவக்கூடியவைகளாக உள்ளன. இவற்றில் மகோகனி என சொல்லப்படும் மரம் வீட்டின் நிலைக்கதவுகள், ஜன்னல்கள் போன்றவற்றில் பயன்படுவதோடு கப்பல் கட்டும் பணியில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இசை கருவிகள், பென்சில்கள் செய்யவும் ஏற்றது. இத்தகைய பலன் தரும் மரங்கள் பற்றாக்குறை ஏற்படும் போது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யும் சூழல் ஏற்படுகிறது. ஆனால் இம்மரங்களை நாமே நம் ஊர்களில் நட்டு வளர்க்க முடியும். மரங்களின் எண்ணிக்கை நாம் அதிகரிக்கும் போது மழைப்பொழிவும் அதிகம் ஏற்படும், விவசாயமும் செழிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேற்கிந்திய தீவுகளை தாயகமாக கொண்ட மீலியசி எனும் தாவரவியல் குடும்பத்தைச் சேர்ந்த மகோகனி மரம் வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு நல்ல லாபம் தரும் மரங்களில் ஒன்றாக உள்ளது. அதிக நிழல் விழாத மரமாக இருப்பதால் விவசாய நிலங்களில் வரப்பு ஓரங்களில் நடுவது மூலம் மண் வளம், நீர்வளம் மேம்படுவதோடு கணிசமான வருவாயை இம்மரங்கள் ஈட்டித்தரும். ஒரு ஏக்கருக்கு எண்பது மரங்கள் வரை வரப்பு ஓரங்களில் நட முடியும். பத்து அடிக்கு ஒன்று என்ற விதத்தில் நடலாம். மேலும் இம்மரங்கள் காற்று தடுப்பு வேலியாக செயல்படுவதால் அதிக காற்றினால் பயிர்களும் மற்ற மரங்கள் சேதமாகாமல் காக்கலாம். நகரங்களில் கட்டிட வளாகங்களில் ஒரு வரிசையாக மகோகனி மரங்களை நடலாம். இம்மரங்கள் நகரங்களில் மாடிகளில் வசிப்பவர்களுக்கு காற்றை வடிகட்டி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. கட்டுமான துறைக்கு மரத்தின் தேவைப்பாடு அதிகம் இருப்பதால் வேளாண் காடுகள் வளர்ப்பு நல்ல லாபம் தரும் தொழிலாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.